ஹாய் ஆல், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஆன்லைன் கஸ்டமர் வந்து கொரியர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எப்படி நான் டிசைன் பண்ணி கொரியர் சென்ட் பண்ணுறேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போது கஸ்டமருடைய ப்ளவுஸ் வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு டிசைன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் சரி ஓகே வீடியோ எடுக்கலாம் அப்படின்ற ஒரு தாட் வந்து வீடியோ எடுத்து இது பண்ணுறவங்களுக்கு அவங்க வந்து கஸ்டமர் வந்து பேக் சைடில் வந்து போட் நெக் வேணும், போட் நெக் கீழே வந்து பாட் நெக் மாதிரி டிசைன் ஷேப் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ட்ரா பண்ணி காமிச்சேன். நம்ம வந்து பேப்பர் பேட்டர்னில் ட்ரா பண்ணி காமிச்சதுக்கு இல்லை பாட் நெக் வந்து கொஞ்சம் ஓல்டு இதுவாக இருக்குது, கொஞ்சம் ட்ரெண்டிங்காக இருக்கிற மாதிரி கொஞ்சம் அதில் கவுஸ் மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லவே கவுஸ் மாதிரி ட்ரா பண்ணி நம்ம வந்து டிசைன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதே மாதிரி அவங்களுடைய சாரீ வந்து பேபி பிங்க் கலர் அண்ட் ஜரி வந்து சில்வர் ஜரி பார்டரில் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மக்கிட்ட என்ன மெட்டீரியல்ஸ் அவைலபிளாக இருக்கோ அந்த மெட்டீரியல்ஸில் எடுத்துட்டேன். டியூப் பீடு வந்து சில்வர் கலர், இந்த பேர்ல் பீடெலாம் வந்து பேபி பிங்க் கலர், சீக்வன்ஸ் வந்து and water filling water colour சொல்லுவாங்க, அந்த சீக்வன்ஸ் எடுத்துக்கினேன். வாட்டர் கலர் சீக்வன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை எடுத்துக்கிட்டேன். கிளிப் ஸ்டோன்ஸ் வந்து ஸ்கொயர் ஷேப் 4x4 அந்த சைஸில் பேபி பிங்க்கு, அவங்களுடைய சாரீ வந்து நாவற்பழம் கலர் இருக்கும் ப்ளவுஸு, அந்த ப்ளவுஸுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி நாவற்பழ colour and baby pink white இந்த 3 கலர்ஸில் வந்து கிளிப் ஸ்டோன்ஸ் எடுத்து ஆல்டர்னேட்டிவாக வச்சு டிசைன் பண்ணேன். அதுக்கப்புறம் போட் நெக்கில் அந்த போட் நெக்கு நம்ம ட்ரா பண்ணியிருக்கோம்ல, அதுக்கு கீழே வந்து அந்த கிளிப் ஸ்டோன்ஸை கொஞ்சம் கிராஸாக இது பண்ணிவிட்டு கிளிப் ஸ்டோன்ஸுக்கு ஆப்போசிட் சைஸில் மட்டும் டிசைன் பண்ணேன். இந்த பாட் நெக்கில் வந்து அந்த கிளிப் ஸ்டோனில் 3 சைட்ஸும் டிசைன் பண்ணேன். இதுதான் டிஃப்ரென்ஸு, வேறு எதுவும் இல்லை. உங்களுக்கு வீடியோ பார்த்தாவே தெரியும் கிளியரன்ஸாக எப்படி டிசைன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த சேம் டிசைன் வந்து நான் இதுக்கு முன்னே வீடியோ போட்டிருக்கேன். அதுலேருந்து சின்னதாக கொஞ்சம் சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் தான் பண்ணியிருக்கேன். ஆல்ட்ரேஷன் பண்ணி கஸ்டமர் கேட்ட பட்ஜெட்க்கு வந்து கொஞ்சம் கிராண்டாகவே டிசைன் பண்ணி கொடுத்தேன். இப்போ வந்து டிசைன் பண்ணி இப்போது இது மாதிரி ஃபுல்லாக டிசைன் பண்ணிட்டேன். டிசைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பாட் நெக்கில் 2 மோட்டிஃப் மாதிரி இருக்குங்களா டிசைன், அதுக்கு நடுவில் வந்து கேப் ஓவராக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. அதுக்கு என்ன பண்ணிட்டேன்னா நான் என்ன வந்து கோதுமை பீடு அப்படி சொல்லுவாங்களே, கோதுமை பீடு அந்த இதுவில் வந்து ஒயிட் கலர் எடுத்துட்டேன். கோல்டு எடுக்கலன்னா கோல்டு வந்து ஜரியில் வந்து கோல்டு இல்லை, எங்கேயுமே கோல்டு இல்லை. நம்ம கோல்டு எடுத்தால் வந்து ஆல்ட்ரேட்டாக எப்படி அது வந்து செட் ஆகாது டிசைனுக்கும். நம்ம வந்து அது தேவையில்லாமல் ஏதோ ஒரு பீடு கலர் எடுத்துகிட்டு வந்து அதை அந்த டிசைனுக்குள்ளே இன்பில்டு பண்ணி அதை திணிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் நான் ஒயிட் கலரே எடுத்து டிசைன் பண்ணிட்டேன். ரெண்டு மோட்டிஃப்க்கு நடுவில் கோல்டு என்னது கோதுமை பீடை ஒரு மோட்டிஃப் மாதிரி டிசைன் பண்ணிட்டேன். ஒரு அரும்பு மாதிரி இருக்கும். ரெண்டு கோதுமை பீடுக்கு நடுவில் ஒரு பீடு அது மாதிரி வச்சு ஃபுல்லாக டிசைன் பண்ணிக்கினேன். சப்போஸ் நீங்கள் வந்து கோல்டு கலர் சாரீ யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த சாரீக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் கோல்டு கலர் கூட யூஸ் பண்ணலாம். காப்பர்னால் காப்பர் கலர் யூஸ் பண்ணலாம். அது வந்து உங்களுடைய கஸ்டமருடைய ரெக்குவயர்மெண்ட்ஸ் பொறுத்து இருக்குது. என்னுடைய கஸ்டமர்ஸ் வந்து இது மாதிரி எனக்கு இது இந்த மெட்டீரியல்ஸ்லாம் இது தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து டிசைன் பண்ணேன். அந்த மோட்டிஃப் வந்து அந்த கோதுமை பீடு வச்சு யூஸ் பண்ணுறது வந்து ரெண்டு மோட்டிஃப்க்கு நடுவில் நடுவில் ஃபுல்லாக அந்த பார்ட் நெக் ஃபுல்லாக வந்து டிசைன் பண்ணுறேன். என்ன ஒரு மெஷர்மெண்ட்டும் இது பண்ணலை. அந்த கொஞ்சம் நம்ம தோராயமாகவே நான் வந்து இது பண்ணிக்கிறேன், ஸ்டிச் பண்ணுறேன். சப்போஸ் உங்களுக்கு இது வந்து பார்ட் நெக்கில் வேணாம், யூ ஷேப்பில் வேணும் அப்படின்னாலும் யூ ஷேப்லையும் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன்னா, அந்த இப்போ வந்து அந்த கோதுமை பீட் யூஸ் பண்ணல, அதுக்கு கீழே வந்து baby pink colour silk thread எடுத்து ஃப்ரெஞ்ச் not போட்டுட்டேன். அதுக்கப்புறம் ரிமைனிங் இருக்கிற கேப்ஸ்லாம் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு யோசித்த போது ஸ்கர்ட்டை டிசைன் தெரியுங்களா, பீட்ஸ் வச்சு அங்கங்கே இது பண்ணுறது. அதனால் சுகர் பீடில் ஒயிட் கலர் எடுத்துட்டேன். டிரான்ஸ்பரண்ட் கிளாஸ் பீடு இது. அந்த பீடு எடுத்து அங்கங்கே நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். அதுக்கு ஸ்டிச் பண்ணும்போது என்ன பண்ணேன்னா, இப்போ வந்து நான் வந்து ப்ளவுஸ் கலர்லேயே வந்து சூயிங் த்ரெட் எடுத்து டிசைன் பண்ணேன். இப்போ இந்த பீடு டிசைன் பண்ணும்போது அந்த த்ரெட்டை வந்து ஹார்டாக தெரிஞ்சிச்சு. அதுக்காக என்ன பண்ணேன்னா, நான் வந்து நரம்பு த்ரெட் அப்படி சொல்லுவாங்க, டிரான்ஸ்பரண்ட் த்ரெட் அப்படின்னு சொல்லுவாங்க, நரம்பு த்ரெட் இது ரெண்டும் சொல்லுவாங்க. அந்த த்ரெட் எடுத்து நான் வந்து டிசைன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போது இந்த கிளாஸ் பீடை வந்து அங்கங்கே ஒன்று ஒன்று ஆல்டர்னேட்டிவாகவும் வச்சுக்கலாம். நீங்கள் நான் வந்து தோராயமாக அங்கங்கே எங்கெங்கே கேப் இருக்கோ அந்த கேப் ஃபில் பண்ணுறதுக்கு அங்கங்கே வச்சு அந்த கேப் ஃபில் பண்ணேன். ஃபில் பண்ணிவிட்டு பார்க்கும்போது நல்லா கிராண்டாகவே இருந்துச்சு டிசைனு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணி கேளுங்க. இதுவே நீங்கள் வந்து உங்களுடைய ப்ளவுஸ்க்கு இது பண்ணும்போது உங்களுக்கு என்ன மெட்டீரியல்ஸ் வேணுமோ அதை வச்சு இது பண்ணிக்கலாம். இந்த ப்ளவுஸோடைய பேக் நெக் முடிச்ச பிறகு இது மாதிரி தான் இருக்கும்.
நேரில் பார்க்கும்போது இன்னும் கிராண்டாகவே தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அங்கங்கே புட்டாஸ், ஒரு கிளிப் ஸ்டோனு, அது கீழே ஒரு பேர்ல் பீடு, ஒரு சுகர் பீடு வச்சு டிசைன் பண்ணிட்டேன். ஸ்லீவ் வந்து இதே மாதிரி தான் இருக்கும். நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கோம் ஸ்லீவ் டிசைன் பண்ணது, அதே தான். என்னென்னா இதில் பார்டர் கீழே வந்து ஒரு பார்டர் மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம். ஃபைனல் அவுட்புட் இப்படி தான் இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனல் அவுட்புட்டு ஸ்லீவ் போர்ஷன் வந்து இது மாதிரி தான் இருந்துச்சு. ஸ்டிச் பண்ணிட்ட பிறகு பார்க்க நல்லாவே இருந்துச்சு. அவங்களுடைய சாரீக்கு வியர் பண்ணும்போது செம பர்ஃபெக்டான டிசைனாக இருக்கும். இந்த ஸ்லீவுடைய டிசைன்ஸ்லாம் உங்களுக்கு ஏற்கனவே போட்டிருக்கேன், நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. Back neck design வந்து இது மாதிரி தான் இருந்துச்சு அவுட்புட். உங்களுக்கு பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். சப்போஸ் உங்களுக்கு ஆர்டர்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்துச்சுன்னா எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா ஆர்டர்ஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நாங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். சப்போஸ் உங்களுக்கு வந்து டிசைன் மட்டும் வேணும்னாலும் டிசைன் மட்டும் பண்ணி தருவோம். சப்போஸ் ஸ்டிச்சிங்கோடு வேணும்னா ஸ்டிச்சிங்.